இலங்கை அரசாங்கத்தால தற்பொழுது வழங்கி வருகின்ற இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நிவாரணம் தொடர்பாக ஒரு சில கேள்விகள் வந்து எங்களுக்கு இருக்குது. இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நிவாரணம் யாருக்குரியது, எந்த வகையான வீட்டு சேதத்துக்கு இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று சொல்லி ஒரு சில கேள்விகள் வந்து எங்களுக்கு இருக்குது. இந்த கேள்விகளுக்குரிய பதிலை வந்து இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நாங்க பார்க்க போறோம். நீங்க நம்ம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ திறந்து பாருங்க. ரைட், இலங்கையில பார்த்தோம்னு சொன்னா இந்த டித்வா புயல்னால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இலங்கை அரசாங்கத்தால நிறைய நிவாரண திட்டங்கள் வந்து தற்பொழுது வழங்கப்பட்டு வருகின்றது. அதுல ஒரு நிவாரண திட்டமாக பார்த்தோம்னு சொன்னா இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நிதி வந்து வழங்கப்படுகின்றது. இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நிதி வந்து யாருக்கு வழங்கப்படும், எந்த வகையான வீட்டு சேதத்துக்கு வழங்கப்படும் சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இது தொடர்பாக தற்பொழுது அரசாங்கம் ஒரு கைட்லைன் ஒன்றை தயாரிச்சு, ஒரு வழிகாட்டல் ஒன்றை தயாரிச்சு அனைத்து மாவட்ட பிரதேச செயலகங்கள் செயலகங்களுக்கும் வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. இதை வந்து யார் அனுப்பி வச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா பாதுகாப்பு அமைச்சின் கீழ் செயற்படுகின்ற தேசிய பேரிடர் நிவாரண சேவை மையம் தான் இந்த விஷயத்தை, இந்த கைட்லைனை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. சரி, இந்த இருபத்தி ஐந்து நிவாரணம் வந்து எந்த எந்த வகையான வீட்டு சேதத்துக்கு வழங்கப்படும்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா முழுமையாக சேதமான வீடுகளுக்கு வழங்கப்படும், பகுதி அளவில் சேதமான வீடுகளுக்கு வழங்கப்படும், கட்டிட அமைப்பு சேதம் இல்லாமல் வீட்டுக்குள்ள வெள்ள நீர் பூந்த வீடுகளுக்கு வந்து இந்த இருபத்தி ஐந்து நிவாரணம் வந்து வழங்கப்படும் சொல்லி தற்பொழுது சொல்லப்பட்டிருக்குது. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து இந்த இருபத்தி ஐயாயிரம் நிவாரணமானது வழங்கப்படும். இந்த நிவாரணத்தை பார்த்தோம்னு சொன்னா இப்ப நில உரிமை அல்லது வீட்டுரிமை இருக்க வேணும்னு அவசியம் இல்லை. இந்த நிவாரணம் தொடர்பாக பார்த்தோம்னு சொன்னா இப்ப அந்த வீட்டுல இருக்கிறார்களுக்கு அந்த வீடு தொடர்பான நில உரிமையோ அல்லது இந்த வீட்டுரிமை வந்து இருக்க வேணும்னு அவசியம் இல்லை. நிரந்தர குடியிருப்பாளர்களுக்கு வழங்கப்படும், எஸ்டேட் வீடுகளில் வசிப்பவர்களுக்கு வழங்கப்படும், வாடகையாளர்கள், அனுமதியற்ற கட்டிடங்களில் வசிப்பவர்கள், அரச வீடுகளில் வசிப்பவர்கள், குழந்தைகள் இல்லம், முதியோர் இல்லம், மாற்றுத்திறனாளிகள் இல்லம், இப்படி பார்த்தோம்னு சொன்னா அரசுனால பதிவு செய்யப்பட்ட மையங்கள் இது எல்லாத்துக்குமே வந்து இந்த இருபத்தி ஏழு நிவாரணமானது வழங்கப்படும். இப்ப ஒரு வீட்டுல வந்து பல குடும்பங்கள் இருந்தா எங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். ஒரு வீட்டுல வந்து இப்ப ரெண்டு மூன்று குடும்பம் இருக்குன்னு சொன்னா அந்த நிவாரணம் வந்து எப்படி வழங்கப்படும்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாயானது சமமாக பிரிக்கப்படும். அந்த வீட்டுல இருக்கிற குடும்பங்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாயானது சமமாக பிரிக்கப்படும். வாடகை வீடுகளில் இருப்பவர்களுக்கு பார்த்தோம்னு சொன்னா அந்த வாடகை வீடுகளில் இருக்கிற அந்த வாடகையாளர்களுக்கே வந்து இந்த நிவாரணமானது வழங்கப்படும். ஆஹ் பல வாடகையாளர்கள் ஒரு வீட்டுல வந்து நிறைய பேர் வந்து வாடகைக்கு இருந்தாங்கன்னு சொன்னா அதுல இருக்கிறார்களுக்கு எல்லாருக்கும் அந்த நிவாரணமானது சமனாக பிரிக்கப்படும். வீட்டு உரிமையாளரும் இருக்கிற அந்த வாடகையாளரும் அந்த வீட்டுல இருக்கு, ரெண்டு பேருமே அந்த வீட்டுல இருக்கணும்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னாலும் அவர்களுக்கும் இந்த நிவாரணமானது சமனாக பிரிக்கப்படும். இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நிவாரணமானது ஒரு முறை மட்டுமே வந்து வழங்கப்படும். இந்த பேரிடருக்கு சொல்லி ஒதுக்கப்பட்ட இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நிவாரணமானது ஒரு வீட்டுக்கு ஒரு தடவை மட்டுமே வந்து வழங்கப்படும். இந்த கைட்லைன்ஸ் தான் தற்பொழுது தேசிய பேரிடர் நிவாரண சேவை மையத்தினால அனைத்து பிரதேச செயலகங்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா சுவிட்சர்லாந்துல மிகப்பெரிய அளவிலான ஒரு உதவி ஒன்று இலங்கைக்கு வந்திருக்கின்றது. சுவிட்சர்லாந்துல இருந்து இன்றைய தினம் ஒரு விமானம் ஒன்று வந்திருக்குது. அந்த விமானத்துல பார்த்தோம்னு சொன்னா ரெண்டு தசம் ஆறு மெட்ரிக் டன் அளவிலான உதவி பொருட்கள் வந்து வந்து சேர்ந்திருக்கின்றது. இதுல பார்த்தோம்னு சொன்னா அந்த நீர் சுத்திகரிப்பு உபகரணங்கள் எல்லாம் வந்து சேர்ந்திருக்கின்றது. இந்தியாவானது இலங்கைக்கு மிகப்பெரிய அளவில் வந்து உதவி செஞ்சாங்க. இன்றைய தினம் பார்த்தோம்னு சொன்னா இந்தியா இலங்கையை விட்டு திரும்பி இருக்குது. அதாவது இந்தியாவினுடைய அந்த மீட்பு குழு இலங்கையை விட்டு திரும்பி இருக்கிறது. இலங்கையில பார்த்தோம்னு சொன்னா நிறைய ஆழமான வெள்ள பகுதிகளுக்கெல்லாம் சென்று நிறைய மீட்பு பணிகளை வந்து இந்தியாவினுடைய டீம் வந்து இலங்கையினுடைய மீட்பு பணியோடு இணைஞ்சு செஞ்சிருந்தாங்க. நிறைய உதவி பொருட்களை வந்து வழங்கியிருந்தாங்க. முதலாவதாக இலங்கைக்கு கை கொடுத்த நாடு எதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னாலும் இந்தியாவாக தான் இருக்கின்றது. இந்தியாவானது தற்பொழுது இந்தியாவினுடைய மீட்பு குழுவானது தற்பொழுது இலங்கையிலிருந்து வெளியால போயிருக்கிறாங்க. ரைட், அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, நாட்டுல நடந்த இந்த பேரிடர் தொடர்பாக இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பாராளுமன்றத்துல ஒரு சில விஷயங்களை வந்து தெரிவிச்சிருக்கிறார். என்னென்ன மாதிரியான விஷயங்களை தெரிவிச்சிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, நாட்டில் நிகழ்ந்த இந்த மிகவும் கடுமையான பேரிடருக்கு எந்த ஒரு நிறுவனம் கூட முழுமையான திட்டமிடலை வைத்திருக்கவில்லை என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்றைய தினம் தெரிவிச்சிருக்கிறார். அவர் மேலும் என்னென்ன விஷயம் தெரிவிச்சிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, பேரிடர் மேலாண்மை சட்டத்தின்படி செயற்பட முடியவில்லை, தேசிய பாதுகாப்பு ஒழுங்கு விதி அடிப்படையிலே வந்து தற்பொழுது செயற்பட வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பதாக ஜனாதிபதி அவர்கள் வந்து இன்றைய தினம் தெரிவிச்சிருக்கிறார். நாட்டின் பொருளாதாரமானது மீள தொடங்கி இருந்தாலும் இந்த வெள்ளம் மற்றும் மண் சரிவு பெரிய பாதிப்பினை தற்பொழுது ஏற்படுத்தியிருப்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் வந்து இன்றைய தினம் சொல்லியிருக்கிறார். இது மட்டும் இல்லாம இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் புதிதாக இன்னொரு புதிதாக இன்னும் சில நிவாரண திட்டங்களையும் வந்து அறிவிச்சிருக்காங்க. என்னென்ன மாதிரியான திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இந்த நெல் நிலங்கள், நெல் வயல் நிலங்களை வந்து சுத்தம் செய்து மீண்டும் அதுல பயிரிடுறதுக்கு பார்த்தோம்னு சொன்னா விவசாயிகளுக்குரிய நிதி உதவி வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்குரிய கடன்கள் வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. சேதமான சிறிய கிராம சாலைகளை பழுது பார்க்கறதுக்காக ரூபாய் நாற்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி இன்னும் மேலும் ஒரு சில திட்டங்களையும் வந்து இன்றைய தினம் ஜனாதிபதி அவர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறார். இந்த பேரிடரானது இலங்கையை சற்று பின்னுக்கு தள்ளியிருந்தாலும் பொருளாதார ரீதியாகவும் சரி, இலங்கை மக்களை வந்து அதிக அளவில் வந்து இந்த புயலானது பாதித்திருந்தாலும் இலங்கை மக்களாகிய நாங்கள் இந்த புயலிலிருந்து தற்பொழுது மீண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அரசாங்கத்தினால வழங்கப்படுகின்ற இந்த நிவாரணங்களானது உண்மையிலேயே இந்த புயலினால, மழையினால, வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமே வந்து போய் சேர வேண்டும் என்றது அனைவருடைய வேண்டுதலாகவும் வேண்டுகோளாகவும் இருக்கின்றது. இன்னைக்கு இந்த விஷயத்தை உங்களோட பயன்படுத்த நினைச்சிருந்தான். இந்த விடயம் தொடர்பான உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனை பதிவு செய்யுங்க. நீங்களும் உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.